என் தங்கப்பிள்ளையே, இன்றாவது உன் வராகி அம்மா என் வாக்கினை கேட்பாய் என்ற நம்பிக்கையில் உன்னை காண வந்திருக்கின்றேன். என் குழந்தைக்கு மனதில் இருக்கின்ற கஷ்டத்திற்கு ஆறுதலை கொண்டு வந்திருக்கின்றேன். அம்மா, என் மனதில் என்ன இருக்கிறது என்று உன்னால் புரிந்து கொள்ள முடிகின்றதா? நான் எத்தனை மனவேதனையில் தவித்துக் கொண்டிருக்கிறேன் என்று உன்னால் உணர முடிகின்றதா? அப்படியானால் நீ உடனே என் வாழ்க்கையில் வந்து என்னுடைய அத்தனை துன்பங்களையும் தீர்த்து கொடு தாயே என்று என் பிள்ளை என்னை பார்த்து கேட்பது என்னுடைய காதுகளில் நிச்சயமாக விழுந்தது. என் தங்கமே, நான் அதற்காகத்தானே இப்பொழுது ஓடோடி வந்து உன்னை கண்டு உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, முதலில் உன் கண்களிலிருந்து வருகின்ற அந்த கண்ணீரை ஒரு நிமிடம் நிறுத்தி வை. அம்மா பேசுவதை கேட்ட பிறகும் உனக்கு அந்த கண்ணீரை சிந்த வேண்டும் என்று விருப்பம் இருந்தால் அதன் பிறகு அதனை நீ சிந்து. என் பிள்ளை, வாழ்க்கையில் ஏமாற்றங்களை அதிகமாக சந்தித்திருக்கின்றாய். நேற்றைய உறவு இன்று உன்னோடு இல்லை என்கின்ற செய்தியினை கேட்கும் பொழுது நிச்சயமாக உனக்கு எந்த அளவிற்கு மனவேதனையை அது கொடுத்திருக்கும் என்று என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. காரணமே இல்லாமல் உறவு ஒன்று பிரச்சனையை இழுத்துவிட்டு உன்னை விட்டு நகர்ந்து செல்கிறது என்றால் அதில் இருக்கின்ற வலிகளும் வேதனைகளும் உனக்கு எந்த அளவிற்கு காயத்தை கொடுத்திருக்கும் என்பதை ஒரு அம்மாவாக என்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடிகின்றது. என் தங்கமே, நீ நினைத்தது போல உன் வாழ்க்கையில் எதுவும் நடக்கவில்லையே என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். இப்பொழுது நடந்ததும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு சரியாக படவில்லை. நம் வாழ்க்கை எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்று தெரியவில்லையே, ஆசைப்பட்டது எதுவுமே நம் கைகளில் வந்து சேரவில்லையே என்று என் குழந்தை நீ மனவேதனையில் இருந்து கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளைக்கு மனதில் இருக்கின்ற மிக பெரிய கஷ்டம் என்ன தெரியுமா? நாம் நம்பியவர்கள் நம்மோடு காலம் முழுவதும் தொடர்ந்து வருவார்கள் என்று வாக்குறுதி கொடுத்தவர்கள் நம்மை விட்டு ஒரு நிமிடம் கூட யோசிக்காமல் பிரிந்து சென்றதுதான். என் தங்கமே, அவர்களின் பிரிவினை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆனால் என் குழந்தை, நீ பிரிந்த பிறகு படுகின்ற இந்த மனவேதனை அவர்களுக்கு இருக்குமா என்று ஒரு நிமிடம் சிந்தித்து பார்த்தால் நிச்சயமாக அவர்களுக்கு இல்லை.
ஏனென்றால் என் குழந்தை, இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் நீ அல்ல. அவர்களினுடைய எண்ணங்கள் எப்படி உன்னை விட்டு பிரிந்து செல்ல வேண்டும் என்பதாக இருக்கும் பொழுது அதற்கான சரியான நேரத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்து பிரிந்தது போலத்தான் உன் அம்மா எனக்கு தோன்றுகின்றது. என் தங்கமே, உனக்கு அது போன்று தோன்றுகிறதா என்று ஒரு முறை சிந்தித்து பார். காரணம் இல்லாமல் வருகின்ற சண்டைகளுக்கும் சச்சரவுகளுக்கும் அர்த்தத்தை யார் பிரச்சனைகளை உருவாக்குகின்றார்களோ அவர்களிடத்தில் இருந்து மட்டும்தான் தெரிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் மனதிற்குள் ஒன்றை வைத்துக்கொண்டு வெளியில் ஒன்றினை பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். யாருடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அது அவர்களுக்கு காயங்களை கொடுக்கும் என்பதனை அவர்கள் மனது அறிந்திருக்கவில்லை போல. அவர்களுக்கு இது போன்ற ஒரு கஷ்டம் வந்திருந்தால் அவர்கள் எத்தனை வேதனையை அடைந்திருப்பார்கள் என்பது அவர்களால் ஒரு நிமிடம் கூட புரிந்து கொள்ள முடியவில்லை. மாறாக உனக்கு கஷ்டங்களை கொடுத்துவிட்டு அவர்கள் எதையுமே கண்டுகொள்ளாதது போல ஒதுங்கியும் சென்று விட்டார்கள். இன்று நீ படுகின்ற வேதனை, நீ சிந்துகின்ற கண்ணீர் ஒவ்வொரு நிமிடமும் உன் மனதை ரணமாக்கிக் கொண்டிருக்கின்றது. நம்பிக்கை கொடுத்த வாழ்க்கை நம்பிக்கை துரோகம் செய்த பொழுது என் குழந்தையால் அதனை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. என் தங்கமே, அம்மா உன்னுடைய கண்ணீரை சிந்தாமல் அடக்கச் சொன்னதற்கு காரணம் என்ன தெரியுமா? நீ சிந்துகின்ற கண்ணீர் தேவையில்லாத ஒருவருக்காக வீணாகி போகின்றது என்பதற்காகத்தான். உண்மையான அன்பு வைத்த உறவுகளை எல்லாம் உதறி தள்ளிவிட்டதற்கான பலன்தான் உனக்கு இப்பொழுது கிடைத்து கொண்டிருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உண்மையாக நேசித்து உண்மையான அன்பினை ஒருவர் உனக்கு கொடுக்க துணிந்த பொழுது அந்த அன்பினை அந்த சூழ்நிலையில் நீ ஏற்க மறுத்தாய். அது அன்று உனக்கு தவறாக தெரிந்தது. ஆனால் இன்று உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு அதனை நினைவுபடுத்துகின்றது. நாம் செய்திருப்பது எத்தனை பெரிய தவறு என்று உன்னிடத்தில் மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்தி கொண்டிருக்கின்றது. என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த இந்த பிரச்சனைகள் எல்லாமே உன்னை இந்த அளவிற்கு காயப்படுத்தி இருக்கிறது என்றால் அவர்களின் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை பற்றியது அல்ல என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் தங்கமே, உன்னை ஏமாற்ற வேண்டும் என்று ஒருவேளை நினைத்துத்தான் இந்த காரியம் நடந்தது என்றால் நிச்சயமாக அவர்கள் எதற்காக உன்னை ஏமாற்றினார்களோ அந்த விஷயத்தில் தோல்வியை தழுவுவார்கள் என்பது உண்மை.
ஒருவரின் மனதினை காயப்படுத்தி யார் வெற்றியினை பெற வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு வாழ்க்கையில் கஷ்டம் ஒன்றே நிறைந்திருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் பிள்ளை, சில நேரங்களில் எதனால் பிரச்சனை வருகின்றது என்று தெரியாமல் நிற்கும் பொழுது சில நிமிடங்கள் அவர்களின் மனதினை நீ ஆராய்ந்து பார்த்தால் புரிந்து கொள்வாய். அதற்கு பின்னால் நிச்சயமாக அவர்களை இயக்கக்கூடிய சக்தியோ அல்லது தேவையில்லாத எண்ணங்களை வைத்து கொள்ளக்கூடிய ஒரு எண்ணங்களோ அவர்களுக்குள் பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கும். நீ தவறு செய்யாத பொழுதும் ஒரு பிரச்சனை மேலும் மேலும் வருகிறது என்றால் அவர்களின் எண்ணங்கள் உன்னுடைய மனதை காயப்படுத்துவதும் உன்னை விட்டு செல்வதுமாக மட்டுமே இருக்க முடியும். இதை காரணமாக பயன்படுத்தி உன்னை பிரிந்து செல்ல துணிந்து நிற்கின்ற இந்த உள்ளம் காலம் முழுவதும் உன் வாழ்க்கையில் மீண்டும் உனக்கு தேவையில்லாதது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்கின்ற தாயானவளே ஒரு உறவை பிரியச் சொல்கின்றாளே என்று நீ நினைக்கலாம். என் தங்கமே, இன்று இந்த பிரச்சனை உனக்கு தெரிந்ததால் இதோடு முடிந்துவிடும். இத்தனை பிரச்சனைகளும் இவர்களால் ஏற்படுத்த முடியும் என்பதனை புரிந்து கொண்ட பிறகும் மேலும் இந்த வாழ்க்கைக்குள் நுழைந்து இதைத்தான் நான் வாழ்வேன், இதுதான் எனக்கு மிகவும் பிடித்த வாழ்க்கை என்று சென்று நீ வாழ்ந்து கொண்டிருப்பாயானால் பாதியில் நீ ஐயோ அம்மா என்று அழுது கொண்டு நான் எதிர்பார்த்தது போல என் வாழ்க்கை இல்லையே, என் வாழ் நரகமாக மாறிவிட்டதே என்று நீ சொல்லும் புலம்பும் பொழுது அந்த நேரத்தில் உன்னை காப்பாற்ற யாரும் இருக்க மாட்டார்கள் என்பதனை தெரிந்து கொள். என் தங்கமே, இப்பொழுதெல்லாம் எல்லோருமே எல்லா விஷயங்களிலும் சற்று விவரமாகத்தான் இருக்கின்றார்கள். ஒருவரின் மனநிலையை முன்கூட்டியே தெரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் இன்று எல்லோருக்குமே இருக்கின்றது. நீ முன்கூட்டியே தெரிந்து கொள்ள வேண்டாம். பல நாள் பழக்கம் அவர்களின் எண்ணங்கள் என்னவென்று அறியாமல் மிகவும் எளிதாக உன்னை ஏமாற்றிவிட்டு சென்றிருக்கின்றார்கள். இத்தனை நாட்கள் பழக்கத்திலும் கூட அவர்களின் உண்மையான குணம் என்னவென்பதை அறிய முடியாமல் நீ இருந்திருக்கின்றாய். அப்படியானால் என் பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்ய நினைக்கின்ற சில விஷயங்களையும் இப்படித்தான் உணர முடியாமல் நீ கோட்டை விடுகின்றாய். எல்லா விஷயங்களிலும் சற்று சூட்டிப்பாக என்னாலும் இருக்க வேண்டும். யார் எப்பொழுது என்ன மாதிரி நடந்து கொள்வார்கள், யார் எப்பொழுது எந்த விஷயத்தை எப்படி செய்வார்கள் என்பதில் சிறிது கவனம் உனக்கு எப்பொழுதுமே இருக்க வேண்டும்.
என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்களும் வேதனைகளும் நிச்சயமாக உன்னை விட்டு ஒரு நாள் நீங்கும். அதிலும் துரோகத்தையும் ஏமாற்றங்களையும் கொடுத்த உறவுகளை விட்டு உன் வாழ்க்கை நிச்சயமாக முழுமையாக விலகி நிற்கும். உனக்கான சந்தோஷத்தை நீ நிச்சயமாக முழுமையாக பெற்றுக்கொள்வாய். யாரை இப்பொழுது உனக்கு கஷ்டங்களை கொடுத்து விட்டதாக நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாயோ அது உண்மையான உறவு அல்ல என்பதனை புரிந்து கொண்ட நேரத்தில் நிச்சயமாக என் குழந்தை தப்பித்து கொண்டதை நினைத்து சந்தோஷப்படுவாய். வாழ்க்கை உனக்கு சரியான நேரத்தில் சரி கட்டத்தில் தவறான ஒரு நபரை அடையாளம் காட்டி கொடுத்திருக்கின்றது என்பதனை நினைத்து நீ சந்தோஷப்பட்டுக்கொள். இந்த சந்தோஷம் ஒன்றே உனக்கு நிலையானது. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.